வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பரபரப்பான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அமைதியான மலைப்பகுதி, எளிமையான பழங்குடியின மக்கள். ஆனால் அந்த அமைதிக்குள்ள ஒரு பயங்கரமான ரகசியம் புதைந்திருந்தது என்றால் நம்புவீர்களா? ஒரு பெண் மாயமாகியிருக்காங்க. இரண்டு மாதங்கள் தேடியும் அவள் கிடைக்கவில்லை. அது ஒரு சாதாரண காணாமல் போன வழக்காகவும் இருந்திருக்கலாம். ஆனால் அவள் கொலை செய்யப்பட்டு வனப்பகுதியில் புதைக்கப்பட்ட உண்மை வெளிவந்த போதுதான் அந்த கிராமமே அதிர்ச்சியிலும் உறைந்திருக்கு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா மனைவியை கொன்றதாக ஒருவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. ஆனால் போலீஸ் விசாரணைக்குள் நுழைந்த போதுதான் அந்த கொலையின் பின்னணி அவன் சொன்ன காரணத்தை விடவும் ஆழமானது என்பது தெரிந்திருக்கு. இந்த உண்மை கொலையாளியை மிரளவும் வைத்திருக்கு. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் அட்டப்பாடியில் நடந்த இந்த குற்றத்தை இன்று நாம் டீகோட் செய்வோம். காணாமல் போன வள்ளியம்மாள் கேரளா பாலக்காடு மாவட்டம் அட்டப்பாடி அருகே உள்ள பழங்குடியினர் கிராமத்தில் வசித்தவர் வள்ளியம்மாள். இவங்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகுது. இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வள்ளியம்மா திடீர்னு காணாமலும் போயிருக்காங்க. அவருடைய குடும்பத்தினர் அனைத்து இடங்களிலும் தேடியும் பார்த்திருக்காங்க. பழங்குடி கிராமங்களில் இது போன்ற விஷயங்கள் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த முறை வள்ளியம்மாவை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதனால சந்தேகமடைந்த குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. சந்தேக வளையத்துக்குள்ள வந்த பழனி போலீசார் களமிறங்கிய போதுதான் முதல் குழுவும் கிடைச்சிருக்கு. காணாமல் போன வள்ளியம்மாவுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு வயதாகும் பழனி என்பவருக்கும் திருமணத்தை தாண்டிய உறவு இருந்தது தெரிய வந்திருக்கு. இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரே வீட்டிலும் வசித்து வந்திருக்காங்க. இந்த தகவல் போலீசாருக்கு பழனி மீது ஒரு சந்தேக பார்வையை திருப்பியிருக்கு. போலீசார் பழனியிடம் விசாரித்திருக்காங்க. ஆரம்பத்துல அவர் மிகவும் சாதாரணமாக பேசியிருக்காரு. எனக்கும் அவளுக்கும் எந்த சண்டையும் இல்லை, இரண்டு மாசமா எங்க போனான்னு எனக்கு தெரியலன்னு பழனி கூறியிருக்காரு. ஆனா போலீஸ் இந்த குழுவை விடவில்லை. தொடர்ந்து விசாரிச்சப்பதான் பழனி ஒரு அதிர்ச்சியான உண்மையும் போட்டு உடைச்சிருக்காரு. வள்ளியம்மா வேறொரு நபருடன் பழகி வந்ததாக எனக்கு சந்தேகம் வந்தது. அந்த ஆத்திரத்தால நான் அவரை தீர்த்து கட்ட முடிவெடுத்தேன் என்று பழனி வாக்குமூலம் அளிச்சிருக்காரு. சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா இருவரும் வனப்பகுதிக்கு விறகு சேகரிக்க சென்றிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி இருக்கு. ஆத்திரத்தின் உச்சியில் இருந்த பழனி தான் மறைத்து வைத்திருந்த கோடாரியால் வள்ளியம்மாளின் தலையில் பலமாக தாக்கியும் இருக்காரு. வள்ளியம்மா சம்பவ இடத்திலேயே உயிர் பிரிந்திருக்காங்க. கொலையை மறைக்க பழனி தேர்ந்தெடுத்த வழி மிகவும் கொடூரமானது. கொலையுடன் வள்ளியம்மாவின் உடலை அங்கேயே ஒரு குழியும் தோண்டி புதைத்திருக்காரு. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில போலீசார் வனத்துறையின் உதவியுடன் அந்த வனப்பகுதிக்கு சென்று வள்ளியம்மாளின் உடலை மீட்டிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில தலையில ஏற்பட்ட பலத்த காயமே மரணத்திற்கு காரணம் என்பதை உறுதி செய்தது. வெறும் சந்தேகத்தில் ஒரு கொலை கொலையாளி வாக்குமூலம் கொடுத்து விட்டார், கேஸ் முடிந்தது என்று போலீஸ் அதிகாரி நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்தில்தான் ஒரு முக்கியமான ட்விஸ்டும் ஒளிஞ்சிருக்கு. வழக்கும் பதியப்பட்டிருக்கு. கொலையாளி பழனி கள்ளக்காதல் உறவில் ஏற்பட்ட சந்தேகத்தால இந்த கொலை செய்ததாக ஒப்புதல் அளித்திருக்காரு. இந்த சம்பவம் அப்பகுதி பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இங்கதான் ஒரு கேள்வியும் எழுகிறது. வெறும் சந்தேகத்தினால் மட்டுமே பழனி வள்ளியம்மாளை கொன்றாரா? இந்த வாக்குமூலம் போலீசார் ஆழமாக ஆராய்ந்த போதுதான் ஒரு முக்கியமான தகவலும் புலப்பட்டிருக்கு. உண்மையிலே காணாமல் போன வள்ளியம்மாளின் பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டதாக பழனி சந்தேகம் அடைந்திருக்காரு.
அது ஒரு சாதாரண சந்தேகம் இல்லை. வள்ளியம்மாவிற்கு வேறு ஒருவருடன் உறவு இருப்பதாக பழனி நம்பி இருக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா போலீசார் வள்ளியம்மா பழகியதாக கருதப்பட்ட அந்த நபரை பற்றியும் விசாரித்த போதுதான் வள்ளியம்மா வேறு ஒருவருடன் பழகியதற்கு எந்த நேரடி ஆதாரமும் இல்லை என்பதும் தெரிய வந்திருக்கு. அடப்பாடி போலீசார் இப்போ இரண்டு முடிச்சுகளையும் அவிழ்க்க வேண்டியிருக்கு. பழனிக்கு இருந்த சந்தேகம் உண்மையா அல்லது இந்த தவறான சந்தேகத்தை அவருக்கு யார் உருவாக்கினார்கள்? இன்று வரையிலும் வள்ளியம்மா வேறொரு நபருடன் பழகியதற்கான எந்த ஒரு உறுதியான ஆதாரமும் இல்லை என்பதுதான் காவல்துறை வட்டாரங்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை பழனிக்கு வள்ளியம்மாளின் மேல் சந்தேகம் வரும்படி வேறு யாராவது வேண்டுமென்று தவறான தகவலை கொடுத்திருக்கலாமா, அல்லது வள்ளியம்மா உண்மையிலேயே வேறு ஒருவருடன் பழகியதை பழனியிடம் வேறு ஒருவர் தான் காட்டி கொடுக்கப்பட்டாரா? கொலை செய்யப்பட்ட பெண் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர். கொலையாளி பழனி வாக்குமூலம் கொடுத்து விட்டார். ஆனால் அந்த வாக்குமூலத்தின் மூல காரணத்தை உறுதிப்படுத்த முடியாமல் போலீசார் இந்த வழக்கையும் தீவிரமா விசாரிச்சு வராங்க. இந்த கொலைக்கு பின்னால் இன்னும் ஆழமான ஒரு சதி வலை ஒளிந்திருக்குமோ? சாதாரண சந்தேகம் என்று கூறி முடித்துவிட வேண்டிய இந்த வழக்கை சந்தேகத்தை தூண்டியவர் யார் என்ற கேள்வியும் இப்போது போலீசாருக்கு ஒரு பெரிய சவாலாகவும் மாறியிருக்கு. இதுதான் இந்த வழக்கின் எதிர்பாராத மர்மம் முடிச்சும். இந்த மர்மம் எப்போது அவிழும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உங்களை சிந்திக்க வைக்கும் இது போன்ற நிஜ குற்றங்களை டீகோட் செய்ய Logu கிரைம்ஸ் போல எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த மர்மத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.